வணக்கம். ஸ்டாலின்தான் முக்கியம். rahul gandhi சொன்ன ஒற்றை வார்த்தை. நிதிஷ்குமார் கூட்டணியிலிருந்து விலக இதுதான் காரணம். வெளியான பரபரப்பு தகவல். இதை பத்தின மொழி விவரத்தை இப்ப நம்ம பார்க்கலாம். நாடு முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கினர். இந்த கூட்டணியை உருவாக்கிய முக்கிய நபர்களில் ஒருவராக பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் இருந்தார். ஆனால் அவரே கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்திய கூட்டணியிலிருந்து விலகி மீண்டும் பாஜகவுடன் கைகோர்த்தார். இது இந்திய கூட்டணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைந்தது. இதற்கிடையே நிதிஷ்குமார் அவர்கள் கூட்டணியிலிருந்து வெளியேற என்ன காரணம் என்பது குறித்தும் அங்கே பின்னணியில் என்ன நடந்தது என்பது குறித்தும் சில பகீர் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது நிதிஷ்குமார் அவர்கள் இந்திய கூட்டணியில் நடந்த சம்பவங்களால் அதிருப்தியில் இருந்தாலும் கூட கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி தான் கூட்டணியிலிருந்து விலகும் முடிவை தீர்க்கமாக எடுத்துள்ளார். அன்றைய தினம் இந்திய கூட்டணி தலைவர்களுக்கு இடையே வீடியோ கான்பரன்சிங் மூலம் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது rahul gandhi சொன்ன ஒரு பதிலே நிதிஷ்குமாரை ஆவேசமடைய செய்துள்ளது. அப்போது rahul gandhi மீது கோபம் கொண்ட அவர் பத்து நிமிடம் முன்னதாகவே அந்த மீட்டிங்கிலிருந்து வெளியேறிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது அன்றைய தினம் இந்திய கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளராக யாரை நியமிக்கலாம் என்பது குறித்து ஆலோசனை நடைபெற்றது. அப்போது நிதிஷ்குமார் பெயரை பரிசீலனை செய்துள்ளனர். இருப்பினும் ஒருங்கிணைப்பாளராக யாரை போடலாம் என்பது குறித்து மம்தா பானர்ஜியுடன் ஆலோசிக்க வேண்டும் என்று அப்போது rahul gandhi அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது. அதாவது அந்த ஆலோசனை கூட்டத்தில் மம்தா மற்றும் அகிலேஷ் யாதவ் ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை. இதன் காரணமாகவே ஒருங்கிணைப்பாளரை தேர்வு செய்வதற்கு முன்னதாக மம்தா மற்றும் அகிலேஷ் யாதவ் ஆகியோரை கலந்தாலோசிக்கலாம் என்று rahul gandhi அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்திய கூட்டணியை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்த நிதிஷ்குமார் அவர்களுக்கு rahul gandhi யின் இந்த செயல் கோபத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் அதன் பிறகு நடந்த ஆலோசனையில் அனைத்து தலைவர்களும் இணைந்து கன்வீனர் பதவிக்கு நிதிஷ்குமாரை தேர்வு செய்தனர். ஆனால் கோபமடைந்த நிதிஷ்குமார் அவர்கள் கன்வீனர் பதவியை லாலு பிரசாத் யாதவிற்கு வழங்கலாம் என்று கூறி நிராகரித்ததாக கூறப்படுகிறது. மேலும் இதற்கு முன்பு டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்திலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு நிதிஷ்குமார் அவர்கள் மோதலில் ஈடுபட்டார். அப்போதும் rahul gandhi உள்ளிட்ட இந்திய கூட்டணியின் தலைவர்கள் பலரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஆதரவாக பேசியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவும் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அதிருப்தியில் இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தற்போது பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவுடன் கைகோர்த்து மீண்டும் பீகார் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். இருப்பினும் இந்தியா கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் அவர்கள் விலகியிருந்தாலும் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று இந்திய கூட்டணி தலைவர்கள் கூறி வருகின்றனர். இந்திய கூட்டணியிலிருந்து விலகி ஒரே நாளில் அந்தர்பல்ட்டி அடித்து மீண்டும் பாஜகவோடு கைகோர்த்த நிதிஷ்குமார் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.